வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
இத்த இந்த வளாகத்திற்கு ஐயம்மாள் மற்றும் சின்னசாமி வளாகம் என்று திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்கம் அவர்களுடைய குடும்பத்தாரை கௌரவப்படுத்த அந்த பெயரை நாங்கள் சூட்டியிருக்கிறோம். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. அடுத்ததாக இந்த எங்களது மாவட்ட பொறுப்பாளர் திரு சிவபிரகாஷ் அண்ணா, Loganathan sir, district coordinator Shanmuga Sathish, assistant governor Elangovan மற்றும் அனைத்து முன்னாள் தலைவர்கள், டோனர்ஸ் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து நாங்கள் வேற ஏதாவது போனாலும் கூட எங்களை கண்டு பயக்கிறாங்க எல்லாரும். அதனால் நீங்கள் வேற வழியே இல்லை. இன்னும் இந்த திட்டத்தின் திறப்பு விழா நிறைவு செய்யும் வரை நீங்கள் அனைவரும் இந்த திட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்தே ஆக வேண்டும். எங்களுடைய துன்பங்களை, நாங்கள் தரும் சிறு சிறு சிக்கல்களை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த அறக்கட்டளையின் நிர்வாகிகளாக நமது கௌரவ தலைவர் பிடிஜி எல் என் நாராயணசாமி அண்ணா, அவருடைய ஒத்துழைப்பு மிக முக்கியம், அவசியம். அதே போல இந்த திட்டத்தின் மிக மிக ஒரு ஆத்ம சக்தியாக விளங்கி கொண்டிருப்பவர் அண்ணன் திரு சிவபாலன் அவர்கள். அவர்கள்தான் இந்த திட்டத்துடைய சேர்மன். இந்த ட்ரஸ்ட்டுக்காக நாங்கள், நான் செயலாளர். ஆக இந்த ட்ரஸ்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக இந்த இடத்தை கிரயம் செய்ததிலிருந்து இன்று இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை துவக்கும் வரை பல்வேறு இன்னல்களையும் கடந்து அண்ணன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இன்று பிறந்த நாள். எல்லாமே பிளான் பண்ணி பண்ண மாதிரியே நடக்குது இயற்கையாகவே. அதே போல எங்களுக்கு மிகப்பெரிய ஆக்கமும் சக்தியாக திகழ்ந்து கொண்டிருப்பது வைஸ் சேர்மன் அண்ணன் எம்டி முன்னாள் தலைவர் இளங்கோ அண்ணா அவர்கள். துணைத் தலைவராக பல்வேறு பணிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அண்ணன் இருக்கிறதுனால எங்களுக்கு என்னன்னா, இது ஒரு பாஞ்சு கோடி ரூபாயினாலும் சமாளிக்கிற சக்தி அவர் கரெக்ட் பண்ணிடுறார். அதனால நேற்று டூர் போயிருந்தாரு, அங்கே ஒரு ரெண்டு ரூமுக்கு ஆள் பிடிச்சிட்டாரு. எனக்கு நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லி போனை கொடுப்பாரு. கடைசியில் அண்ணா நான் வேணா ஒரு ரூம் கொடுத்துட்றேன், அண்ணன் இதுக்கு மேலே போதும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதே போல் அட்வைசராக அண்ணன் பிடிஜி இளங்குமரன் அண்ணா அவர்கள், அது ராம்குமார் பாலாஜி அண்ணா ட்ரெஷரர். அவர் ஹார்ஸ் கிளப் ஓட எல்லா ட்ரஸ்ட்லையும் இருக்கார். அவர் திருப்பூர்ல ட்ரஸ்ட்டுன்னு இருந்தால் அதில் ராம்குமார் அண்ணன் பேர் எழுதி தான் அடுத்த பேர் எழுதுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருளாளர். அடுத்து ஜாயிண்ட் செக்ரட்டரியாக நமது அண்ணன் மோகன் சுந்தரம் முன்னாள் தலைவர் அவர்கள். ஆக இந்த டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சினிமா படத்தில் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு blockbuster box office hit, ஆமாம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு கொடுத்த டீம். ஆக இது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய டீம். சங்க நிர்வாகிகளாக செயலாளர் திரு பினுமோன், ட்ரெஷரர் செந்தில்குமார் அவர்கள், ஆடிட்டர் அண்ணா செல்வன் அவர்கள், அதே போல நிர்வாக செயலாளர் பிரபாகரன் மற்றும் அனைத்து சங்க உறுப்பினர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறோம். கட்டிடக்குழு அண்ணன் சிவசுப்பிரமணியம் சேர்மன் சிவா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வருக வருக என்று சொல்லி, co chairman Jayabalan, architect Umashankar sir, builder Vinayagar constructions அவர்கிட்ட இந்த இந்த ப்ராஜெக்டை நாங்கள் கொடுக்கும்போது ஒரே ஒரு வேண்டுகோள் தான் கொடுத்தோம். ஆனால் நாங்கள் ஒரு ரெண்டு கோடி கொடுக்க மாட்டோம், கட்டடம் ஒரு ரெண்டு கோடி வந்தோடனே தான் நாங்கள் பணம் கொடுப்போம்னு சொன்னோம். அதுக்கெல்லாம் சரின்னு சொல்லி இந்த பில்டிங் எடுத்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அவர்களுக்கும் அந்த கொடுத்த அன்னையிலிருந்து இந்த ப்ராஜெக்ட் இங்கே பணிகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். செல்வராஜ் அண்ணா விநாயகர் இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிர்வாக குழுவில் உள்ள எம்என் ஸ்ரீ ராமசாமி அண்ணா, எம்டி ஆர்பி ராஜ் அண்ணா, M D N Polybag Shanmugam அண்ணா, எம்டிஆர் காஸ்மோடெக்ஸ் மோகன்ராஜ் அண்ணா, ரிட்டையர்ட் சூப்பரண்ட் ஆர் சுப்பிரமணியம் அண்ணா, தீப்தி சுப்பிரமணியம் அண்ணா மற்றும் திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி சிறப்படைய மிகப்பெரிய உதவியாக இருந்த கருவலூர் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் திரு வேலுசாமி மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு வேறு ரோட்டரி சங்கத்திலிருந்து வருகை புரிந்த அனைத்து ரோட்டரி சங்க உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ரீஜனல் கோஆர்டினேட்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்ல முடியல. அதனால இந்த வேட்டுப்பாளைய ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நாங்க வர்றதை ரகசியமா வந்தவங்க கூட அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல, காஃபி டீ வந்துடும். இது அது எப்படி இந்த இடத்துக்கு ஏதாவது ஸ்பை கேமரா வச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நாங்க ஒரு ரெண்டு பேர் வருவோம், நாங்க அமைதியா நின்று பேசிட்டு இருப்போம். பாத்தீங்கன்னா ஒரு பைய ஒயர் கூடையில ரெண்டு டம்ளரோட டீ காபி கொண்டு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்பான பொது மக்கள் இருக்கும் இந்த நல்ல ஊரில் சுத்தியும் பசுமையான இடம். எங்க டோனர்ஸும் இங்க இருக்கிற பாதி பேர் ரூம் புக் பண்ணிட்டாங்க இப்போவே. குறிப்பா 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 இளங்கோ அண்ணனுக்கு நாங்க ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம். அதனால அதனால ப்ரோ நம்ம சவுத் ரோட்டரிக்கு எல்லாமே வந்தாச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து இல்லை, அது மேற்கு ரோட்டரி கூட டைஅப் பண்ணியிருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுலேருந்து ஸ்கூல் நம்ம நடத்துகிறோம், திருமணத்துக்கு மண்டபம் நடத்துகிறோம், உனக்கு கொஞ்சம் இல்லத்தையும் நடத்துகிறோம். இதற்கப்புறம் ரொம்ப முடியாத பட்சத்தில் வீசா வாங்கிட்டீங்கன்னா கிரிமிடோரியம் வச்சிருக்கிறோம். அனைத்தும் இருக்கும் ஒரே சங்கம் திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்கம். அதே போல நேற்று ஒரு பக்கம் விளம்பரத்துக்கு நம்மளுக்கான டைம் எவ்வளோங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான். ஐம்பது பேர் கேட்டோம், அறுபது பேர் வந்துருச்சு. அது அதுதான் அந்த ஒத்துழைப்பு. ஆக இப்படிப்பட்ட ஒரு சங்கத்தில் நாம் எல்லாம், என்னையெல்லாம் நாற்பத்தாறு ஆண்டுகளாக இருக்கும் ஒரு சங்கத்தில் என்னை போன்ற ஒரு சிறு வயது இளையவனை தலைவராக ஏற்றுக்கொண்ட இந்த திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிவான காலை வணக்கங்கள். நம்ம சிறப்பு விருந்தினர் நாகராஜனா இங்க வந்தது மிக பெருமையான ஒரு விஷயம். ரோட்டரிக்கு மிக நிறைய விஷயங்கள் அவர் செஞ்சிட்டு இருக்கார். அவர் பெயரை சொல்லாமையும் நிறைய செஞ்சிட்டு இருக்கார். அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். மேலும் தெற்கு ரோட்டரி இளைவன் என்று சொல்லிய தலைவர், இளையவர் அல்ல, அவர் வல்லவர்.
நம்ம தமிழ் அரசு பொறுத்த வரைக்கும் வந்து இந்த விஷயத்தை கடந்த மூன்று வருஷமாக எடுத்து நடத்திட்டு இருக்கார். அவரோட பேரை நான் சவுத் ஓல்டேஜ் ஹோம் தமிழ் தான் வச்சிருக்கிறேன், உண்மையான பேர் தான் வச்சிருக்கிறேன். அது போல நாடி நரம்பு ரத்தம் அத்தனையும் இந்த முதியோர் இல்லத்தை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இயங்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்று வந்துள்ள பாஸ் கவர்னர்ஸ், கவர்னர் எலெக்ட்ஸ், மேலும் துணை மேயர் அவர்கள், மேலும் கொடையாளர்கள், முக்கியமா கனகராஜ் அவர்கள், இந்த இடத்தை வந்து அவர் கொடுத்ததால் மட்டுமே இந்த கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டம் சாத்தியமானது. மேலும் அவர் துணையாக ஐம்பது சென்ட் கொடுத்துள்ள துரைசாமி துரைசாமி அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கான மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக டோனர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அத்தனை சங்கத்திலிருந்தும் கொடை கொடுத்திருக்காங்க. மூன்று வருஷத்துக்கு முதல்லயே இது பாலக்காடு பிளான் பண்ணோம், எஸ் எஸ் பிடிஜி சண்முகசுந்தர் அவர்கள் இருக்கிறப்ப. ஆனா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் விடல் என்பதற்கு உதாரணமாக கண்டிப்பா தனசேகர் கவர்னர் இருக்கும்போது இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது எனக்கு பெருமையான விஷயம். அது மட்டுமல்ல, இந்த விஷயத்தின் மூலமாக இந்த கொடை கொடுத்த ட்ரஸ்டியா இருக்கிற அத்தனை பேருமே டோனர்ஸா. மிந்தி பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ட்ரஸ்டீஸ் எல்லாருமே தனியா ட்ரஸ்ட் மெம்பர்ஸா இருப்பாங்க. ரோட்டரி டோனர்ஸ் ஆகணும்னா தனியா ரோட்டரி கொடுக்கணும், இது அப்படி கிடையாது. இந்த ட்ரஸ்ட் மெம்பரா இருக்கிற அத்தனை பேருமே நீங்க மேஜர் டோனர் மேஜர் டோனர் அத்தனை பேருமே படிச்சாரு நம்ம தமிழ் அரசு. இந்த ட்ரஸ்ட் கொடுத்த பணம் தான் மேஜர் டோனர் ஆகியுள்ளது என்பதை இந்த இடத்தில் பெருமையாக பதிவு செய்து கொள்கிறேன். இது அத்தனைக்கு சாத்தியமாக்கிய சிஎஸ்ஆர் கிராண்ட் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு கோட்டக் மஹிந்திரா பேங்க் கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களது தமிழ் சொன்னது போல செவன் ஏரியா போக்கஸ் தொட்டில் முதல் முதல் சுடுகாடு வரை ரோட்டில் இருக்குது. ஆனா ஒரு சங்கத்தில் இருக்குதான் முதல் முறை எனக்கே இன்னைக்கு புரிஞ்சது. கண்டிப்பா இந்த பெருமையான சங்கத்தில் நானும் உங்களுடன் இருந்து பயணிப்பது பெருமையாக உள்ளது. வாழ்த்துக்கள், நன்றி.
சவுத் ரோட்டரி சங்கம் நடத்தும் இந்த மாபெரும் அர்ப்பணிப்பு நம்ம ரோட்டரி இந்த முதியோர் இல்லம் மகிழகம் என்ற பெயரில் இன்றைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அந்த அருமையான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த அனைத்து பொறுப்பான உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு நல்ல காரியத்தை பண்ணுற போது நோக்கம் தெளிவாக இருந்ததுன்னா அது இறைவனும் இயற்கையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்கிறதுக்கு இந்த திட்டம் ஆரம்பித்தோடனே அறுபது பேர் உடனே ஆளுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்கன்னு சொன்னது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதை விட இந்த இடத்துல தான் அமையணும் அப்படின்னு கனகராஜ் துரைசாமி எல்லாம் இடம் கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா சிவன் இருந்தால் தானே சித்தன் வர முடியும். அது நல்ல இந்த இயற்கையான சூழ்நிலையில் எங்கள் ஊர் அவிநாசியில் இது நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பணம் வெறும் துருப்புச்சீட்டு தான். அதை கரெக்டாக ப்ரெசன்டேஷன் கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் மனசில் பதிகிற மாதிரி இருந்ததுன்னா இது வசூல் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. நன்கொடை நல்லா வர வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இந்த அனுபவத்தில் சொல்கிறதுனால நல்ல விஷயத்தை இருக்கும்போது பெரிய பிரமிப்பாக தெரியும். ஆனால் அதை நாம் கரெக்டாக புரிய வச்சோம் அப்படின்னா எல்லாத்துடைய ஏன்னா எல்லாரும் ஏதோ நல்ல காரியம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எங்கே பண்ணுறதுன்னு தெரியாது இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயத்தை போய் சொல்கிறபோது அவங்க உணர்ந்து கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆர்கிடெக்டர்லாம் வந்திருக்காங்க. எனக்கு இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குற போது பேஸ்மெண்ட் இல்லை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கிரவுண்டு த்ரீ ஃபோர் வர மாதிரி பிளான் பண்ணிங்க. ஏன்னா இந்த இடம் பத்தாத மேலே கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கட்டடம் கட்டுறது, இடம் கொடுக்கறது, இதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இது சஸ்டமாக நடத்துறது மிகப்பெரிய விஷயம். இது ஒரு பிஸ்னஸ் ஆட்டம் இல்லை, ஒரு கோயில் கட்டி நிர்வாகம் பண்ணுற மாதிரி, அது ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி பண்ணுற மாதிரி வந்து மிகப்பெரிய விஷயம் நடத்துறது. அதுக்கு தான் நீங்கள் எல்லாம் சேர்ந்து திட்டமிடணும். அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்ல சரியான பொறுப்பாளர் முதல்ல நியமிக்கணும். கட்டடம் கட்டுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறது, வசூல் பண்ணுறத விட இது நடத்துறது மிகப்பெரிய விஷயம். இது தொடர்ந்து நடத்துறதுக்கு இதில் ஒரு வசதியான முதியோர்கள் உள்ளே கொண்டு வர மாதிரி ஒரு திட்டத்தை சொன்னாங்க. அப்போ நேற்று பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயத்தை சொன்ன உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் அதை பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் நார்த் இந்தியாவில் அகமதாபாத்தில் இதே மாதிரி திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தி செயல்பட்டு இருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமா எப்படி அப்படின்னா, வசதியாக இருக்கிற அந்த குழந்தைகள் அவங்க எல்லாம் வந்து ஃபாரின்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அவங்க வந்து அந்த சீனியர் சிட்டிசன் வந்து அந்த இடத்துல ஒரு அவங்களுக்கு ஒரு ரூம் மாதிரி பண்ணிட்டு நடுவில் ஒரு போட்டியோ, இந்த பக்கம் ரெண்டு குழந்தைங்க குழந்தை அந்த ரெண்டு குழந்தைக்கு ஆதரவாக இவங்க இருப்பாங்க, இவங்களுக்கு ஆதரவாக அந்த குழந்தைங்க இருப்பாங்க. அவங்க அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அவர் மிகப்பெரிய அளவுக்கு நல்ல முறையை படுத்தி நல்லா நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு உண்டான செலவுல அந்த பேரண்ட்ஸே பண்ணிக்கிறாங்க. எல்லா செலவும் அந்த குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறது, அந்த சாப்பாடு செலவு, போக்குவரத்து மீதி எல்லாமே அந்த பேரண்ட்ஸே பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நம்முடைய நோக்கம் அடுத்த ஜென்ரேஷன், அதாவது அனாதை குழந்தைகள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஒரு உறவு இருக்குது. வயசானவங்க வந்து வசதி வாய்ப்பு இருக்குது, அவங்க பசங்க எல்லாம் அமெரிக்கா அது மாதிரி வெளியூர் இருப்பாங்க. அவங்க கூட பேச பிடிக்கிறதுக்காக ஏஜ் ஆகிட்டாலே அவங்க கூட பேசணும். அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்குது. சாப்பாடு கூட துணிமணி கொடுக்கறது மட்டும் இல்லை, கூட அந்த உறவு அன்பு செலுத்துறது, கருணை காட்டுறதுலாம் வேணும். குழந்தைக்கு வேணும், பெரியவங்களுக்கு வேணும். அதுக்கு ஒரு பாலமாக இருக்கிற மாதிரி இந்த திட்டத்தை கொஞ்சம் உங்கள் சிந்தனை கொடுக்குறேன். அதை இன்னும் நல்லா ஃபைன் டியூன் பண்ணி பண்ணீங்கன்னா இந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இது நம்ம திருப்பூரில் சவுத் ரோட்டரி கிளப் எடுத்து நடத்துறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. வந்திருந்த என்னோட வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.